அதாவது பணங்கிறதே வந்து இப்ப வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிடுத்துங்க. அதாவது கடன் ஜாஸ்தி ஆயிடுத்து, ஏமாந்து போய் பணம் விட்டுருக்காங்க. சில பேருக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்க, வியாபாரம் நொடிச்சு போய் வேலை போய் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா ஜாதி மதத்தினரும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நான் வந்து இங்க நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க அந்த மாதிரி பிரச்சனையில இருந்து. சில பேர் வந்து எங்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வாங்கி அதை வந்து கரெக்டா முறைப்படி செஞ்சு வெளியிலயும் வந்திருக்காங்க. நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க இந்த மந்திரம் சுவிட்ச் வேர்டு எல்லாத்துலயும். வந்துட்டோம் மேடம் நாங்க அப்படின்றாங்க. அதாவது வந்து அந்த விடாமுயற்சியும் நீங்க வந்து உங்களுடைய டெடிகேஷன், அதாவது அது மேல வந்து ஒரு நம்பிக்கை வச்சு சரணாகதி அடைஞ்சு அந்த விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நான் சொல்லி கொடுக்குற மந்திரம் சுவிட்ச் வேர்டு பூஜை இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 100% வந்து வெளியில வந்துருவீங்க. அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம், தவறான முடிவுக்கே போக வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியதுதான். இப்ப இந்த வீடியோல வந்து நான் சில இதை சொல்ல போறேன், இந்த பண வளர்ச்சிக்கான சில இதை தான் சொல்ல போறேன், தாந்திரிக பரிகாரங்களை. அதை பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வந்து டே டு டே லைஃப்ல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு போட்டிருக்கேன். எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். ஓகேங்களா? இதோட வந்து நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். எதுலேயுமே இந்த ஃப்ரீ டிப்ஸ்ல சரியாகலைன்னா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்னால அது சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன். அதை செய்யுங்க, டெடிகேஷனோட செய்யுங்க. சில பேருக்கு சீக்கிரமா நடக்கும், சில பேருக்கு லேட்டா நடக்கும். ஆனா கட்டாயம் சக்சஸ் ஆயிடுவீங்க, பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துருவீங்க. அதனால நல்ல கடவுள் மேல நம்பிக்கையோட இதை செய்யுங்க. ஓகேங்களா? இப்ப நான் வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு இது தாந்திரிக் பரிகாரம் சொல்றேன். அதாவது வந்து பர்சுல வந்து சில பேருக்கு வந்து பணமே தங்காது. பர்ஸ்ல எப்ப தொழாவினாலும் ஒத்த பைசா இருக்காது, நிறைய இருக்கிறதா நினைச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னாக்க, பர்ஸ்ல வந்து இந்த ரூபா நோட்டை மடிச்சு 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 அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. இத்தினூண்டு பர்ஸ் வச்சிருப்பாங்க. சில லேடிஸ் எல்லாம் பார்த்தாக்கா அப்படியே இப்படி வச்சு சொரியின்னு வேற போவாங்க. அந்த மாதிரி வைக்க கூடாது. பர்ஸ்ல வந்து ரூபா நோட்டை மடிச்சு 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 அந்த குப்பை மாதிரி போடக்கூடாது. அது ஒண்ணு. ரூபா நோட்டை எப்பவுமே நீட்டா கிளீனா பிரிச்சு தான் வைக்கணும். பிரிச்சு வைக்கும் பொழுது இந்த பர்ஸ்ல ரூபா நோட்டை தவிர, ரூபா நோட்டு சில்லறை காசை தவிர பில்லு அது இதுன்னு என்னெல்லாமோ குப்பை மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கம்பல்சரி போடக்கூடாது. பணத்தை விருத்தி பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸோ அந்த நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, லவங்கம் இது அந்த மாதிரி போடலாமே தவிர பில்லு கில்லு அந்த சுருட்டி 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 அதுல போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பர்ஸை வந்து நீட் அண்ட் கிளீனா வச்சுக்கோங்க. ரூபா நோட்டை வந்து இப்படி பிரிச்சு தான் வைக்கணும். இது பிரிச்சு வச்சுட்டு கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு வைக்க போறீங்க அப்படின்னு சொன்னாக்க இன்னொரு ஜிப் இருக்கணும் அந்த பர்ஸ்ல, அதுல கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு வைங்க. நடு பணம் வைக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ், ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வைக்கலாம். அதோட சேர்த்து நீங்க என்ன பண்ணணும்னா பர்ஸில் நான் ஒன்று சொல்றேன், இதை பண்ணி பாருங்க. 100% வந்து ஓவர் நைட்டே உங்க பர்ஸில் வந்து நெக்ஸ்ட் டேவே வந்து ஏதாவது ஒரு பணம் வரும், இருந்துட்டே வேற இருக்கும்.
இது எடுத்துக்கோங்க, பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. பிரியாணி இலையை எடுத்துட்டு அதுல வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதுங்க. 414888. இந்த ஏஞ்சல் நம்பரை பிரியாணி இலையில கிரீன் கலர் இங்கால எழுதுங்க. எழுதிட்டு அதை என்ன பண்ணுங்கனாக்கா, பர்ஸில் பணம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அப்படியே வச்சிடுங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். அதை ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணுங்கன்னா, அந்த இலையை எடுத்துட்டு எரிச்சிட்டு சிங்க்ல போட்டுருங்க அந்த தூளை. இன்னொரு இலையில அதே மாதிரி எழுதி அதே இடத்துல வைங்க. இது நீங்க வைக்க வைக்க உங்க பர்ஸுல என்னைக்குமே பணம் வந்து வத்தவே வத்தாது. ஏதோ ஒரு பணம் இருந்துட்டே இருக்கும். தைரியமா இருக்கலாம் நீங்க. இதை வந்து நீங்க என்னைக்கு வேணாலும் பண்ணலாம். குறிப்பா பிரம்ம முகூர்த்தம் டைம்ல காலம்பரை பண்ணீங்கன்னா நல்லது, என்னைக்கு வேணாலும். அதோட இல்லாம நீங்க இதை வந்து இந்த பிரியாணி இலையை எழுதி வைக்கும் பொழுது எனக்கு வருமானம் பெருகணும், என்னுடைய கையில வந்து பணம் தங்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட எழுதி வைங்க. இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. வார வாரம் என்னைக்கு வேணாலும் நீங்க வந்து அதை மாத்தலாம். மாத்தும் பொழுது அதை எரிச்சிட்டு அந்த தூளை வந்து ஜிங்க்ல போட்டுருங்க. வேற எங்கேயும் போட வேண்டாம். ஜிங்க்ல தூக்கி வாஷ் பண்ணி அப்படியே அந்த தூளோட போட்டுருங்க. இவ்வளவுதான், வேற எதுவும் உங்களுக்கு தேவையில்லை. இது வந்து பர்ஸ்ல நிறைய பணத்தை கொண்டு வரும். உங்க கையில நல்ல பணம் தங்கும். டெய்லி நம்ம வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். அந்த பிரச்சனை வந்து நமக்கு தீரணும். அன்னன்னைக்கு ஒன்னொன்னு வந்துட்டே இருக்கும், இப்படி புசு புசுன்னு வந்துட்டே தான் இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா, காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு பூஜைக்கு உட்காருவீங்க பாத்தீங்களா. அப்ப என்ன பண்ணுங்கன்னா, இந்த மோதிர விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த மோதிர விரல்ல கிரீன் கலர் இங்கால 2 3ன்னு எழுதி இப்படி ரவுண்டு போட்டுருங்க. இங்க பாருங்க, 2 3. இது அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரவுண்டு போட்டுட்டு உங்களுக்கு அன்னைக்கு என்ன தேதிக்கு அந்த என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு போங்க. இதை டெய்லியே கூட நீங்க பண்ணலாம். அன்னன்னைக்கு பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்துட்டே இருக்கும். பிரச்சனைகள் தீர்ந்தாலே பாதி வந்து நம்ம மனசு நிம்மதியோட இருப்போம், பணம் சம்பாதிப்போம். பணப்பிரச்சனைனா கூட இதுல எழுதலாம், பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இந்த இடத்துல அதாவது மோதிர விரலுக்கு கீழே 2 3 கிரீன் கலர் இங்கால எழுதி அதை ஒரு ரவுண்டு பண்ணிடுங்க. அது அழிஞ்சாலும் பரவாயில்ல, டெய்லியே நீங்க அங்க பூஜை ரூம்லயே இந்த கிரீன் கலர் பென் இங்கு வச்சுட்டு நீங்க உங்க கோரிக்கையை சொல்லி இது பண்ணிக்கலாம். ஒரு பிரச்சனை தீர்ந்த உடனே அடுத்த பிரச்சனைக்கும் உங்க கோரிக்கையை சொல்லிக்கலாம். மெஜாரிட்டி வந்து அந்த அன்னைக்கே அந்த பிரச்சனைகள் தீந்துரும். இதெல்லாம் வந்து நீங்க ஒரு நம்பிக்கையோடையும் ஒரு டெடிகேஷனோடையும் கடவுள் மேல வந்து ஒரு இதோட சரணாகதி அடைஞ்சு பண்ணும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீந்துரும். இன்னொன்னு வந்து பிரச்சனையே வராது. இந்த மெத்தடெல்லாம் தெரிஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையே வராது. இது மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. கம்பல்சரி பிரச்சனையில இருந்து வெளியில வந்துருவீங்க. சுவிட்ச் வேர்டு, மந்திரம், தாயத்து, வசிய பவுடர், இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் கொடுப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. உங்களுடைய பிரச்சனைகளை கம்பல்சரி தீர்த்துடலாம். நீங்க அதை பத்தி பயப்படவே வேண்டாம், தவறான முடிவுக்கும் போக வேண்டாம்.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இதுவும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க என்ன டைரக்டா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். இன்னும் HERBAL PRODUCTS நிறைய வச்சிருக்கேன். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, வயிறு கோளாறுக்கு, அதோட இல்லாம உடம்பு சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு, சுகருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு என்கிட்ட HERBAL PRODUCTS. எது வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.